ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆல் இன் ஒன் நந்தினி பேசுகிறேன். இன்றைய தினம் 29.01.2025 புதன்கிழமை, தை மாதத்தோட அமாவாசை. இந்த ஆண்டோட முதல் அமாவாசை. மற்ற அமாவாசைகளில் சில விஷயங்களை நம்ம செய்ய மறந்தாலும் வருடத்திலே வரக்கூடிய 3 அமாவாசைகள், தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் மகாலய அமாவாசை. இந்த தினங்களில் நம்ம எக்காரணத்தை கொண்டும் தவற விடக்கூடாது. முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எல்லாம் நீங்கள் செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்வதற்கான சில தாந்திரீகத்தை இன்றைய தினம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு சின்ன வழிபாடு கூட மற்ற நாள்களில் ஒரு மடங்கு தான் நமக்கு பலன் தரும். அப்படின்னா இந்த அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம் ஒரு மடங்கு விட 4 மடங்கு 5 மடங்கு நல்ல நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். அதிலும் கல்லுப்பு அப்படிங்கிறது நெகட்டிவிட்டியை நம்மக்கிட்ட இருந்து வெளியில் எடுத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஜலமாணிக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மகாலட்சுமி தேவியோட அம்சம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அதனால் இது எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், துர்சக்திகள் எல்லாத்தையுமே இது பொடி பொடியாக்கிடும். இன்றைய தினம் நம்ம இந்த கல்லுப்பை வைத்து 3 முக்கியமான விஷயங்கள் நம்ம செய்ய போகிறோம். இதையும் நான் ஒவ்வொரு அமாவாசை முன்பும் பதிவாக போட்டுட்ருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியலை. நம்ம எத்தனை தடவை போட்டாலும் இதை செய்யணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க நீங்கள் எங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்துகிற மாதிரி முன்னாடி நாள் ஒரு பதிவாக எங்களுக்கு போடுங்க, இல்லை அன்றைக்காவது பதிவாக போடுங்க அப்படிங்கிறதுனால தான் இதை நான் திரும்பவும் போடுறேன். நிறைய பேர் பயனடைந்த சில விஷயங்களை தான் நான் திரும்ப திரும்ப பகிர்ந்துட்டு இருப்பேன். அந்த வகையில் இன்றைய தினம் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு 5 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கிங்க. அதை தான் எடுக்கணும். இல்லைன்னா பவுல் இல்லை இந்த பசங்க விளையாடுறத மாதிரியான குட்டி குட்டி பாக்ஸ் அந்த மாதிரி இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக்கு, டீ கப்பு இந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. மினிமம் 5 எடுக்கணும். எத்தனை ரூம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எதுவுமே என்கிட்ட இல்லைங்க அப்படின்னா கூட நீங்கள் பழைய மேக்கசின் ஏதாவது இருக்கும் இல்லைங்களா, பேப்பர் எடுத்து ஒரு பேப்பர்லையும் ஜஸ்ட்டு கொஞ்சம் மட்டும் நீங்கள் வையுங்க, சரிங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வச்சாலே போதுங்க. அதாவது 5 அகல்லையும் எந்தெந்த இடத்துல நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கிங்க. இல்லை நானும் சொல்கிறேன். இப்போ உப்புல உப்பில் மஞ்சள் குங்குமம் இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து நீங்கள் நிறைய பேர் வந்து அதில் வந்து அந்த மாதிரி குங்குமம் மஞ்சள் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து எதுவும் பயன்படுத்தாதீங்க. வெறும் வந்து கல்லுப்பு மட்டும் வந்து பயன்படுத்திக்கிங்க. ஒன்று வந்து ஹாலு, ஒன்று வந்து பெட்ரூமு, ஒன்று பாத்ரூமு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இன்னும் எத்தனை ரூம் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். டாய்லெட்லேயும் யூஸ் பண்ணுங்கள். ரெண்டு இடத்துலையும் நீங்கள் ஒன்று ஒன்று வைக்கணும். தகுந்த உங்கள் வீட்டு ரூமுக்கு அமைப்பை தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. கிச்சன் தான் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி 3 மட்டும் வச்சா போதும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது வியாழக்கிழமை காலையில் எழுந்திரிச்சதும் இதை எடுத்துகிட்டு போயிட்டு கால்படாத இடத்துல இல்லை பாத்ரூம் வாஷ் பேஷன்லேயோ வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். மற்றபடி வந்து வேறு கண்படுற இடத்துல, கால் மிதிப்படுற இடத்துல போடக்கூடாது. இது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய ஒரு சக்தி தரக்கூடியது இந்த வழிபாடு, சரிங்களா? இரண்டாவது மிக மிக முக்கியமானது கல்லுப்பை பயன்படுத்தி நாம் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு. ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் நாம் செய்யக்கூடிய உப்பு மூட்டை வழிபாடு உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது தீருவதற்கும், உங்களுடைய நகைகள் அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகள் வீடு தேடி வருவதற்கும், மற்றவங்க கிட்ட கொடுத்த பணம் நீங்கள் ஏமாந்த பணம் உங்களுக்கு வந்து சேருவதற்கும், உங்கள் கைகளில் எப்பொழுதும் பணம் புழங்குவதற்கும் நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம். முக்கியமாக கடன் தீருவதற்கு தான் இந்த உப்பு மூட்டை வழிபாடு. ஆனால் இந்த வழிபாடு செய்த சில சகோதரிகள் வந்து என்கிட்ட காசே இருக்காது, என்னுடைய கணவர் வந்து அவர்தான் எல்லா வரவு செலவையும் பார்ப்பார், ஒரு சிலிண்டர் வந்தால் கூட நான் வந்து காசு கொடுத்து வாங்க முடியாது, அந்த என்கிட்ட வந்து ஒரு 10 ரூபாய் கையில் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் இதை செஞ்சதுக்கு அப்புறமா வந்து என் கணவர் நீ வந்து உன் கையில் செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்னு மாதம் மாதம் என்கிட்ட 2000 தராரு அப்படின்னு நிறைய சகோதரிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நல்ல ஒரு பணப்புழக்கத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இப்போ நீங்கள் பண்ண போகிறது. நீங்கள் உப்பு மூட்டை கட்டி இருந்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் முன்னோர்களுடைய வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு இதை நீங்கள் வந்து முன்னோருக்கெல்லாம் வழிபாடு பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து அதை முடிஞ்சால் உடனே இதை கூட பண்ணலாம். அந்த மஞ்சள் துணியில் தண்ணியில் நல்லா நனைச்சிக்கோங்க. இந்த உப்பை வந்து ஆல்ரெடி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த மூட்டையில் உப்பை வந்து கொட்டி தண்ணியில் வந்து டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா அலசிட்டு மஞ்சள் துணியை காய வச்சுருங்க. இதில் வந்து நீங்கள் என்ன வைக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் மஞ்சள் துணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு, புது உப்பு வந்து வச்சுக்குங்க.
வசம்பு, அதுக்கப்புறம் நீங்கள் தங்கம், வெள்ளி ஒரு குண்டுமணி அளவு வந்து கூட வைக்கலாம். தங்கத்துக்கு ஒரு மோதிரம் கூட வைக்கலாம். வெள்ளிக்கு பதிலாக வந்து சின்னதாக ஒரு காயின் கூட வைக்கலாம். ஒரு பிரியாணி இலை, இந்த பிரிஞ்சி லீஃப்னு சொல்லுவோம் இல்லைன்னா. அதே மாதிரி வெள்ளி சேர வேண்டும் அப்படிங்கிறவங்க இந்த மூட்டையில் வெள்ளி வைக்கலாம். அதே போல் காசு, சில்லறை காசும் வைக்கலாம். அது ரூபாய் நோட்டாகவும் இருக்கலாம். உலோகத்தை மட்டும் டைரெக்டாக உப்பு கூட வைக்காதீங்க. ஏதாவது ஒரு ஜிப்லாக் கவரில் வந்து இல்லைன்னா ஒரு சின்ன பாக்ஸ்லேயே வந்து போட்டு நீங்கள் வைங்க. அது கூட ஒரு துண்டு வசம்பு, இதை வந்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சுட்டு மனதார குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய நிலைவாசலில் வெளிப்பக்கம் வந்து கட்டுங்க. இப்போ வந்து தங்கம் வெள்ளி எல்லாம் கட்ட முடியாது அப்படின்றவங்க, சேஃப்டி கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் உள்பக்கம் வந்து கட்டலாம். ஆனால் வெளிப்பக்கம் கட்டுறதான் ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றவர்கள் கண் பார்வையில் இது நிச்சயமாக பட வேண்டும். இதுவரைக்கும் நான் இதை செஞ்சதே கிடையாது அப்படிங்கிறவங்க இன்றைய தினம் நீங்கள் புதுசாக இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் உப்பு மூட்டை வழிபாடு செஞ்சு நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு பல கிடைக்கும். இந்த வழிபாடு செஞ்சாலே போதுங்க. தாராளமாக இன்றைக்கி நீங்கள் ஆரம்பிங்க. இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு செய்ய வேண்டிய மற்றொரு முக்கியமான கல்லுப்பு வழிபாடு என்னென்னா, இன்றைய தினம் நம்ம திருஷ்டி கழித்து சுற்றி போடுறது அப்படின்னு செய்வோம். நீங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னா கூட இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டால் போதும். மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து இதில் கலக்கணும்னு கிடையாது. ஜஸ்ட்டு எடுத்துட்டு நீங்கள் எப்போதும் போல் கிளாஸு எப்படி வந்து உட்காருவீங்களோ அந்த மாதிரி வந்து உக்காந்துக்கோங்க. கிழக்கு பார்த்து உக்காந்துட்டு நீங்கள் வந்து உப்பை வச்சு உங்களை சுற்றி போடுங்க. எப்போதும் போல் சுற்றி போடுற மாதிரி சுற்றி போட்டு அந்த ஒரு டம்ளர் தண்ணியில் அந்த கல் உப்பை போட்டுருங்க. அப்படி போடும்போது அந்த தண்ணி அந்த தண்ணியில் கல் உப்பு வந்து கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் அதை சிங்கில் வந்து ஊற்றிடலாம். அதே மாதிரி இது மாதவிடாய் காலத்தில் செய்யக்கூடாது, அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த 3 கல் உப்பு பரிகாரமும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் திரும்பவும் ஒரு முறை இந்த பரிகாரத்தை சொல்கிறேன். மொதல் வந்து பார்த்திங்கன்னா அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் கல் உப்பு வச்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ரூம்லேயும் வந்து வச்சுக்கோங்க. அது அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. இரண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் துணியில் கல்லுப்பு, தங்கம் அல்லது வெள்ளி, சில்லற காசு, பிரியாணி இலை, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து வச்சு மூட்டையாக கட்டிடுங்க. மூன்றாவது வந்து கல்லுப்பை கையில் எடுத்து சுற்றி போட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு அதை வந்து அப்படியே வச்சு காலையில் ஊற்றிடலாம். சிங்கில் கூட ஊற்றிடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.